ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அஹ், நம்மளை சுற்றி ஆட்கள் யாரும் இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நமக்கு அசால்ட்டாக ஒரு தைரியம் வரும் பார்த்தீங்களா? இன்னைக்கு எனக்கு அதே மாதிரி தான் ஒரு தைரியம் உள்ளேருந்து பிறப்படுத்து வந்து பார்த்துருங்க. என்ன தெரியுமா, காலையில் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு ஹோட்டலுக்கு போயாச்சு. நம்ம வழக்கம் போல் சாப்பிடோம்ல, அதில் நான் வெக்கம் கூச்சம்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டேன், அப்படி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு வெளியே வந்தால் வெளியில் அழகான ஒரு பார்க் செட்டப்பில் சூப்பராக இருந்து ஊஞ்சல் இருக்குது, சீசாப்பில் இருக்குது, அதுக்கப்புறம் சர்க்கு இருக்குது. எனக்கு பார்த்துட்டு பயங்கர சந்தோஷம் ஆகி போச்சு. ஏன்னா நான் இதெல்லாம் சின்ன பிள்ளையில விளையாடினது. நம்ம அதுக்கப்புறம் ஒரு காலேஜ் எல்லாம் போகும்போது நம்ம பெரிய ஆளுங்கிற தோரணை நம்மக்கிட்ட வந்துருமா, அதெல்லாம் யார் விளையாடுவோம் அப்படின்னு ஒரு நினைப்போம். ஆனால் ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் ஐயோ இதெல்லாம் விளையாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதுன்னு தோணுமா, அந்த ஸ்டேஜ் தான் இப்போ எனக்கு ஸ்டேஜ் ஆகி போச்சு. நான் அதில் போய் இருந்துட்டு எனக்கு பயங்கர ஆசையாக இருந்து அப்போ சுற்றி முற்றி பார்த்தேன்னா ஆள் ஒருத்தரும் இல்லை. ஆள் இல்லைன்னா நம்மகிட்ட ஒரு அசால்ட்டை குருட்டு தைரியம் வரல. எனக்கு அதே மாதிரி வந்துச்சு. நான் அதில் படப்படான்ட்டு போய் எல்லாத்துலேயும் இருந்து விளையாடி விளையாடி பார்த்தேன். எனக்கு இந்த சர்க்கு அவ்வளோ பிடிக்கல பார்த்துருங்க. ஒரு தடவை சர்க்குன்னு உடனே இந்த கையில் பிடிச்சிட்டு அப்படி நழுவி போகும்போது கை ஒரு மாதிரி சுட்ட மாதிரி இருந்தது. அதனால இது நமக்கு செட் ஆகுது போட போட அப்படின்னு நான் அதெல்லாம் தள்ளி வந்துட்டேன். அதுக்கப்புறம் சீசாப்பில் போய் விளையாடினா யார் மேலே ஃபர்ஸ்ட் போகணும் யார் கீழே போகணுன்னே தெரியல. அதுலேயே பயங்கர குழப்பாச்சு, எல்லாம் மறந்து மறந்து போச்சு. அதனால பட இது ஒரு அழிச்சாங்குளிச்சா விளையாட்டு நான் அதுலேருந்து வந்துட்டேன். கடைசியில் என்ன செட் ஆனது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் தான். அதுலேருந்து கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியாக ஊஞ்சல் ஆடிட்டு அந்த சுற்றி பார்த்தேன், யாரும் பார்க்கலாம், ஓகே ஹாப்பி ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் பார்த்துருங்க.